மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் காவல்துறை சார்பில் சென்னை மாவட்டம் சிந்தாதிரிப்பேட்டையில் மகளிர் காவலர் விடுதி, கிருஷ்ணகிரியில் காவலர் பல்பொருள் அங்காடி மற்றும் திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் காவலர் பாளையம் என மொத்தம் 22,08,89,000 ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள காவல்துறை கட்டடங்கள், மேலும் 9 புதிய காவல் நிலையங்கள் மற்றும் புதிதாக உருவாக்கப்பட்ட 3 புதிய காவல் உட்கோட்டங்களும் திறந்து வைக்கப்படுகின்றன. தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை சார்பில் சென்னை மாவட்டம் செங்குன்றத்தில் 53 பணியாளர்கள் குடியிருப்புகள் மற்றும் தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணி நிலையம் என மொத்தம் 16,96,29,000 ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை கட்டடங்கள் இன்று திறந்து வைக்கப்படுகின்றன. சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை சார்பில் சிறைவாசிகளை பார்வையிட வரும் பார்வையாளர்களின் வசதிக்காக சென்னை மாவட்டம் புழல் மத்திய சிறை வளாகத்தில் 68,47,000 ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள அனைத்து வசதிகளுடன் கூடிய பார்வையாளர்கள் காத்திருப்பு கூடம். உள் போக்குவரத்து துறை சார்பில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் 4,17,00,000 ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள ஓட்டுநர் தேர்வு தளத்துடன் கூடிய வட்டார போக்குவரத்து அலுவலகம் என மொத்தம் ரூபாய் 43.91 கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள பல்வேறு கட்டடங்களை இன்று திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.